மாணவிகளே, நாம் அடுத்ததாக பார்க்க வேண்டியது தீர்மானம் செய்தலின் சிறப்பியல்புகள். தீர்மானம் செய்தலின் சிறப்பு இயல்புகள். சரியா? இது ஒரு 5 மார்க் கொஸ்டின், உனக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். பேஜ் நம்பர் 57 58 கொடுக்கப்பட்டிருக்கோம், பார்த்துக்க. ஃபஸ்ட்டில் தீர்மானம் செய்தலில் முதல்ல நம்ம சொல்லப்போனால் என்ன சொல்லலாம்? ஒரு கொள்கை பிடிப்புள்ள ஒரு செயல்முறை. கொள்கை பிடிப்புள்ள ஒரு செயல்முறை. கொள்கை பிடிப்பு அப்படின்னு சொல்லும்போது நிறுவனத்தினுடைய கொள்கை என்ன? நோக்கம்தான் அவங்க அதனுடைய கொள்கை. நோக்கம் என்னது? இலக்கினை அடைவதுதான் நோக்கமாக கொண்டுள்ளது. எனவே நம்ம தீர்மானம் செய்யும் பொழுது நாம் எடுக்கக்கூடிய அந்த தீர்மானம் நிறுவனத்தினுடைய நோக்கை அல்லது இலக்கை அடையுமா என்பதை தீர்மானித்து நாம் என்ன செய்யணும்னா தீர்மானம் எடுக்க வேண்டும். இந்த தீர்மானம் எடுக்கிறது நோக்கம் வெற்றிகரமாக இலக்கினை அடைய முடியுமா என்பதை அடிப்படையாக வைத்து தீர்மானம் செய்ய வேண்டும். இந்த தீர்மானம் செய்தல் எனவே ஒரு கொள்கை பிடிப்புள்ள ஒரு செயல்முறை. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், கொள்கை பிடிப்புள்ள ஒரு செயல்முறை. ரெண்டாவதாக நம்ம சொல்லப்போனால் தீர்மானம் செய்தல் என்பது ஒரு தேர்ந்தெடுத்தல் செயல்முறை. தேர்ந்தெடுத்தல் என்ன தேர்ந்தெடுத்தல்? மாற்று வழிகளில் பிரச்சனை இருக்கும் இல்லையா? பிரச்சனை இப்போ ரெண்டு பணியாளர்கள் வந்து பிரச்சனையாக இருக்கிறாங்கன்னா அந்த ரெண்டு பணியாளர்களுக்கும் நம்ம பிரச்சனையை தீர்த்து விடணும்னா ஏதேனும் ஒரு மாற்று வழி. ஒன்றும் இல்லை, நீ கிளாஸில் வந்துட்டு புக் எடுத்துகிட்டு இப்போ பேரே இல்லை, ஒன்றும் இல்லை, நீ என்ன பண்ணுற, ரெண்டு பேரும் வந்து இது ஏன் புக்குன்னு நீ பிரச்சனையாக்குற. அப்போ இந்த பிரச்சனைகளுக்கு மாற்று வழி என்ன? ஒன்று, அடுத்த பிள்ளைக்கு நான் ஒரு புக்கை கொடுத்துட்டு இந்தம்மா உனக்கு ஒரு புக்கு கொடுன்னு சொல்லலாம் இல்லையா? அடுத்தல ரெண்டு பேருமே நீ கடையில் வேறு புக்கு வாங்கிக்க, இதை என்கிட்ட கொடு அப்படின்னு சொன்னால் பிரச்சனை சால்வ்டு. அப்போ மாற்று வழிகளில் ஏதேனும் ஒரு சிறந்த வழியை தேர்ந்தெடுத்தல், அதுதான் என்னன்னு சொன்னால் ஒரு தேர்ந்தெடுத்தல் செயல்முறை. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்லணும்னு சொன்னால் ஒரு கொள்கை பிடிப்புள்ள செயல்முறை. கொள்கை பிடிப்புள்ள செயல்முறை. செகண்ட் பாயிண்ட் மாற்று வழிகளில் தேர்ந்தெடுத்தல் செயல்முறை. சரியா? அடுத்து மூணாவது வந்து ஒரு தொடர் செயல்முறை. அதாவது ஃபஸ்ட்டில் தான் நம்ம பிரச்சனைகளை சால்வ் பண்ணுறோம் இல்லை, தொடர்ந்து அடுத்தடுத்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான புதிய புதிய பிரச்சனைகள் நிறுவனங்களில் எழும். எனவே தொடர்ச்சியாக பிரச்சனைகளுக்கான முடிவுகளை எடுத்துக்கொண்டே இருக்கணும். ஒரு மேலாளர் ஒவ்வொரு நாளும் பிரச்சனைகளை சந்திச்சே ஆகணும், ஒவ்வொரு நாளும் பிரச்சனைகளுக்கான தீர்வு கண்டுகொண்டே இருக்கணும். எனவே இது ஒரு தொடர் செயல்முறை. ஃபர்ஸ்ட் ஒன்று கொள்கை பிடிப்பு செயல்முறை. சொல்லுங்க, கொள்கை பிடிப்பு செயல்முறை. ரெண்டாவது வந்து ஒரு தேர்ந்தெடுத்தல் செயல்முறை. மூன்றாவதாக தொடர் செயல்முறை. நான்காவதாக இந்த தீர்மானம் செய்தல் நம்ம என்ன சொல்லலாம்னா கலை மற்றும் அறிவியலாக கருதப்படுகிறது. நம்ம ஏற்கனவே 11th நீ படிச்சிருக்கிற மேலாண்மை என்பது அறிவியலா கலையா? அறிவியலும் கலையும் சேர்ந்த இணைப்பு. அறிவியலும் கலையும் சேர்ந்த இணைப்புன்னு படிச்சிருக்கோம். அதே போல தான் இந்த முடிவுகள் அல்லது தீர்மானம் செய்தலும் ஒரு கலை மற்றும் அறிவியல் தன்மையை கொண்டது. ஐந்தாவதாக நம்ம இப்போ சொல்ல சொன்னேன்னு சொன்னால் மேலாளர்களின் பொறுப்பு தீர்மானம் செய்தல். மேலாளர்களின் பொறுப்பு தீர்மானம் செய்தல் அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு கேட்டோன்னா, ஒவ்வொரு நிலையிலும் அந்த மேலாளர்களுடைய பொறுப்புகளை நம்ம தீர்மானம் செய்யும். அதாவது பாரு, ஒரு உற்பத்தி மேலாளர், சந்தையிடக்கூடிய மேலாளர், ரெண்டு மேலாளர் எடுத்துக்க. உற்பத்தி மேலாளர் எதற்காக, அவருடைய பொறுப்பு என்ன? அதிகளவு உற்பத்தி செய்யணும். அப்போ அந்த அதிகளவு உற்பத்திக்கு அவர் என்னென்ன பிரச்சனைகள் வருதோ அதை தான் அவர் என்ன செய்வார், தீர்மானமாக நிறைவேற்றுவார். ஆனால் சந்தையிடக்கூடிய மேலாளரை எடுத்துப்பார், சந்தையில் எப்போ நல்ல விலை அந்த பொருளுக்கு கிடைக்குமோ அந்த சூழ்நிலையில தான் அவர் சந்தையிட முடியும் இல்லையா? இந்த மாதிரி மேலாளர் வந்து தங்களுடைய பொறுப்புகளுக்கு ஏற்ப தீர்மானம் செய்தல் வேண்டும். ஃபஸ்ட்டு ஒன்று நம்ம என்ன சொன்னோம், கொள்கை பிடிப்பு செயல்முறை. ரெண்டாவது ஒன்று தேர்ந்தெடுத்தல் செயல்முறை, மூன்றாவது தொடர் செயல்முறைன்னு சொல்கிறோம். நாலாவது இது ஒரு கலை மற்றும் அறிவியல் சேர்ந்த இணைப்பு. ஐந்தாவதாக மேலாளுடைய பொறுப்பு வந்து ஒவ்வொரு நிலையிலும் நம்ம என்ன செய்யறோம்னு சொன்னால் அவருடைய பொறுப்பிற்கேற்ற தீர்மானம் செய்யணும். ஆறாவதாக சொல்லப்போனால் இது வந்து மனம் சார்ந்த செயல்முறை. மனம் சார்ந்த செயல்முறை. மனம் சார்ந்த, நான் சொன்னேன், நீ கிளாஸில் போயிட்டு வெளியில் போயிட்டு உள்ளே வர வா வராத அப்படின்னு சொல்கிறோம். இது சில நேரம் நான் வந்து செஞ்சிட்ருக்கிற மூடில் சரி வா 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 அப்படிம்போம். சில சூழ்நிலையில் எங்கே போனால் எதுக்கு போனால் வெளியில் நெல் பனிஷ்மெண்ட் கொடுக்குறோம் இல்லையா? அப்பயும் இது ஒரு சின்ன மன சூழ்நிலையை பொறுத்து கூட பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். எனவே ஒரு மேலாண்டைய மனநிலை எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருக்குது என்பதற்கு ஏற்றபடியும் அவர் என்ன சொன்னால் தீர்மானம் செய்யக்கூடிய ஒன்று. அடுத்து ஏழாவதாக இது நேர்மறை மற்றும் எதிர்மறையான ஒரு செயல். நேர்மறை மற்றும் எதிர்மறையான செயல். நேர்மறை அப்படின்னு சொல்லும்போது பாரு, நீ நான் வரலாமாங்க, லேட்டாக வந்துட்டு வரலாமாங்க, உன்னை உள்ளே விட்டுட்டேன்னு சொன்னால் கிளாஸ்க்குலாம் அலோவ் பண்ணுறேன்னு வச்சுக்கேன், அனுமதிக்கிறேன், உனக்கு இது நேர்மறை. இல்லை அலோவ் பண்ணாமல் வெளியில் நீல் டவுன் அப்படிங்கிறேன், உனக்கு இது ஒரு எதிர்மறை. அப்போது அதே போல் தான் ஒரு நிறுவனத்தினுடைய மேலாளர் தீர்மானம் செய்யும்போது சில வேலைகளில் சில பணியாளர்களுக்கு அது நேர்மறையாக இருக்கலாம், சில பணியாளர்களுக்கு அவை எதிர்மறையாக இருக்கலாம். அதே போல் லாபம் ஈட்டும், இதில் சந்தையிடுறதுல நிறைய லாபம் இருக்கும்னு சொல்லிட்டு அவர் தீர்மானம் பண்ணியிருப்பார். பட் அதே நேரத்தில் அது சந்தையில் டகார்னு என்ன செஞ்சுருக்கலாம், குறைஞ்சிருக்கலாம். அப்போ அந்த சூழ்நிலை அவை நேர்மறையாகவோ அல்லது எதிர்மறையாகவோ காணப்படும் இல்லையா? அடுத்து எட்டாவதாக பார்த்தேன்னு சொன்னால் எதிர்கால நடவடிக்கைக்காக தான் நம்ம என்ன செய்கிறோம்னா தீர்மானம் செய்கிறோம். எதிர்காலம் நம்மளுடைய பிஸ்னஸ் வந்து நிலைத்து நிற்கணும், நம்மளுடைய தொழில் நிறுவனம் நீண்ட ஆயுளை பெற்று சிறந்த முறையில் இலக்கை அடையணுங்கிறது தான் எதிர்காலத்துக்காண்டி செயல்படக்கூடிய ஒன்று. எனவே இந்த தீர்மானம் செய்தல் எதிர்கால நடவடிக்கைக்காக நம்ம என்ன யோசிப்போம், பழைய காலத்தையும் ஒப்பிடுவோம், எதிர்காலத்தையும் நினைத்து பார்த்து நம்ம தீர்மானம் செய்வோம். சரியா? அப்போ ஒரு மேலாளர் தன்னுடைய எதிர்காலத்தில் நிறுவனம் நல்ல நிலையில் அடையணும் என்பதை கருத்தில் கொண்டு கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் கணக்கில் வச்சு அவர் என்ன செய்வார்னா தீர்மானம் செய்வார். எனவே இது எதிர்கால நடவடிக்கைக்காக ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயல். ஒன்பதாவது நமக்கு என்ன சொன்னால் பிரச்சனைகளை முடிவு செய்ய அல்லங்கணும். அதாவது நம்ம நினைப்போம் பிரச்சனை வருது, இந்த பிரச்சனைகளை முடிவு செஞ்சிட்டோம் ஓகேன்னு இல்லை, அது ஒரு முடிவு அல்ல, தொடர்ச்சியாக பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்கும் இல்லையா? அந்த பிரச்சனைக்கான தீர்வு தான் ஜஸ்ட்டு. இப்போ பாரு, இப்போ இயந்திரம் பெட்ரோல் டீசல் பொரியை நம்ம பயன்படுத்துகிறோம். டீசல் பொரியை வாங்கியிருக்கிறோன்னு சொல்லிட்டு தீர்மானிச்சிருப்போம். இந்த டீசல் பொறி என்ன செய்யலாம், கம்ப்ளைண்ட் ஆயிடலாம், ரிப்பேர் ஆகிட்டு இருக்கலாம். அப்போ நம்மளுடைய பிரச்சனை மீண்டும் எழுது. அப்போ நம்ம என்ன தருவோம் திரும்ப, அப்போ பெட்ரோல் இன்ஜினை வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு மாறுறோம். எனவே இது வந்து தீர்மானம் செய்தல் என்பது நம்மளுடைய பிரச்சனைகளை வந்து அது முடிவு செய்யாது. தீர்மானம் செய்தல் பிரச்சனைகளை முடிவு செய்யலை, ஜஸ்ட் ஒரு வழிமுறை தான். ஓகே, அடுத்து பத்தாவதாக சொல்ல போனேன்னு சொன்னால் ஒரு தன்னிச்சையான செயல் அல்லது தூண்டுதல் செயலாக இருக்கலாம். தன்னிச்சையான செயல் அல்லது தூண்டுதல் செயல். ஒரு சில சூழ்நிலையில் நானாக வந்து என்னுடைய கிளாஸை ரொட்டீனாக நான் நடத்திட்டு போகிறது என்னுடைய தன்னிச்சையான செயல் இல்லையா? சில சூழ்நிலையில் ஹெச்எம்மோட கம்பல்சன்லாம் வாங்க அந்த கிளாஸில் போய் இல்லைங்க எடுங்க அப்படின்னு சொல்கிறேன்னா என்னோட அவங்களுடைய தூண்டுதல். இன்னும் மேலாளரை பாரு, தன்னுடைய பணியாளர்களுக்கு அவராகவே என்ன செய்யலாம், சம்பளத்தை கூட்டலாம் இல்லையா? சில வேளையில் பணியாளர்கள்லாம் ஸ்ட்ரைக் பண்ணி அவங்களுடைய கோரிக்கைகளை வச்சு கேட்குறதுக்கான முடிவெடுக்கலாம். எனவே இந்த தீர்வு காணுதல் அல்லது தீர்வு செய்தல், தீர்மானம் செய்தல் என்பது தன்னிச்சையாகவோ அல்லது தூண்டுதலின் சார்ந்ததாகவோ இருக்கலாம். லாஸ்ட்டாக ஒன்று, இது ஒரு தொடர்ச்சியான நடவடிக்கை. ஏற்கனவே நம்ம படிச்சிருந்தோம் மூணாவது பாயிண்டில், இது ஒரு தொடர் செயல்முறை. அதே போல் 11வது பாயிண்ட் முடிவுலையும் தொடர்ச்சியான நடவடிக்கை, தொடர்ந்து நிறுவனம் எவ்வளோ நாள் இயங்குதோ அதுவரை ஒவ்வொரு பிரச்சனைகளே வந்துகிட்டே இருக்கும். அந்த ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கான தீர்வு காண வேண்டும். எனவே இந்த தீர்மானம் செய்தலுடைய சிறப்பியல்புகள் முக்கியமான கொஸ்டின். உனக்கு ஒரு 5 மார்க்ஸ் கொஸ்டின் இருக்கும், மனப்பாடம் பண்ணிக்க. ஃபஸ்ட்டு பாயிண்டில் நம்ம என்ன செய்றோம்னா இது ஒரு கொள்கை பிடிப்புள்ள செயல்முறை. செகண்ட் பாயிண்டில் வந்து என்ன சொல்கிறோம்னு சொன்னால் தேர்ந்தெடுத்தல் செயல்முறை. தேர்டு ஒரு தொடர் செயல்முறை. ஃபோர்த் ஒன் கலை மற்றும் அறிவியல். அஞ்சாவது நம்ம என்ன சொல்கிறோம், ஒவ்வொரு மேலாண்டைய பொறுப்பும் நமக்கு என்ன சொன்னால் பொறுப்பின் அடிப்படையில் தான் நம்ம என்ன செய்கிறோம், தீர்மானம் செய்கிறோம். அடுத்து ஆறாவதாக மனம் சார்ந்த செயல்முறை. ஏழாவது சொல்லப்போனால் இது ஒரு நேர்மறையாக இருக்கலாம் அல்லது எதிர்மறையாக இருக்கலாம்னு சொன்னோம். எட்டாவது பாயிண்டில் கட்டாயம் எதிர்கால நடவடிக்கைக்காக மட்டுமே தீர்மானம் செய்கிறோம். அந்த எதிர்கால நடவடிக்கைக்காக செய்யும் பொழுது பழைய கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் கருத்தில் வைத்து நம்ம என்ன செய்கிறோம், தீர்மானம் செய்கிறோம். ஓகே, அடுத்து பிரச்சனைகளை முடிவு காண்பதற்காக அல்ல. பிரச்சனைகளுக்குன்னா இது முடிவு, சரி தீர்மானம் பண்ணிட்டோம், இது இதோட முடிஞ்சிட்டு நமக்கு இன்னும் பிரச்சனை இல்லைன்னு நம்ம இருக்க முடியாது. இது வந்து பிரச்சனைகளுக்கான முடிவு செய்வதற்காக அல்ல தீர்மானம் செய்தல். ஓகே. அடுத்து இது ஒரு தன்னிச்சையான செயலாகவோ அல்லது தூண்டப்பட்ட செயலாகவோ காணப்படலாம். கட்டாயமாக தொடர்ச்சியான நடவடிக்கையை தான் ஒரு தீர்மானம் செய்தல் என்பது. நிறுவனம் இயங்கும் வரை அவை தொடர்ச்சியாக செயல்படக்கூடிய ஒன்று. இதுதான் நம்ம படித்த ஒரு 11 பாயிண்ட்டும் தீர்மானம் செய்தலினுடைய இயல்புகள். முக்கியமான 5 மார்க்ஸ் கொஸ்டின் பாயிண்ட் பாயிண்டாக நினைவு வச்சு படிச்சுக்கோங்க. ஓகே.